மேடையிலே வீற்றிருக்கின்ற பெருமக்கள், பேராசிரியர் எங்கள் அருமை பேராசிரியர் திரு அரங்கராமலிங்கம் ஐயா அவர்களே, திரு அருள்நிதி சா ஞானசம்பந்தன் ஐயா அவர்களே, அருணை பாலவராயன் ஐயா அவர்களே, பேராசிரியர் ஏகாம்பரம் அவர்களே, பேராசிரியர் அன்பு கணபதி அவர்களே, பேராசிரியர் எஸ் ரவி சார் அவர்களே, மதிப்புக்குரிய கவிஞர் உமாபாரதி, ஞானாசிரியர் கோ ஜெயராமன், இங்கே அமர்ந்திருக்கின்ற பல்துறை வித்தகர்களே, நன்றி உரை சொல்லக்கூடிய சி சதானந்தன் ஐயா அவர்களே, இங்கே இந்த சித்தர் இலக்கிய மைய அறக்கட்டளையிலே காப்பாளர்களாக இருந்து கொண்டு தொண்டாற்றும் நல் உள்ளங்கள் மருத்துவர் ஜெயபிரகாஷ் நாராயண், முனைவர் பா முருகன், முனைவர் லதா ரமேஷ், முனைவர் கஜலட்சுமி ஏழுமலை, முனைவர் ராம்ராஜ், அருள்நிதி ஞானசம்பந்தன், பேராசிரியர் நாகராஜன், பேராசிரியர் ரவிச்சந்திரன், முனைவர் ஞா ஏழுமலை, பேராசிரியர் நதிரா, அருள்நிதி நாகநாதன், மருத்துவர் செல்வ சண்முகம் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். ஏனென்றால் ஏன் நான் இவ்வளோ பெரிய படிக்கிறேன்னா, சாதாரண ஒரு கட்சி மீட்டிங்லேயே வட்ட செயலாளர்லேருந்து எல்லாத்தையும் பேசுகிறான். இங்கே வந்திருக்கிற நீங்கள்லாம் ஒரு ஒரு ஆள் 1 லட்சம் பேருக்கு சமம். ஏனென்றால் இந்நேரம் இந்த கோயிலுக்கு வந்து ஒரு சினிமாக்காரங்களோ இல்லை ஒரு சீரியல் நடிக்கிறவன் வந்தால் இந்நேரம் இந்த கோயிலே கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியாது. போலீஸ் வந்திருக்கணும், கட்டுக்கடங்காத கூட்டமாக இருக்கும். ஆனால் இங்கே நடப்பது ஒரு சைவ திருவிழா இல்லை சைவ சித்தாந்தத்தை பற்றிய மரணமில்லா பெருவாழ்வு போன்ற வள்ளலார் அடிகளாரோட அது போன்ற தத்துவங்களை பேசுகின்ற இடத்திலே ஆட்கள் கூடுவது குறைவு. ஆனால் அவர்கள் ஒருவர் 1 லட்சம் பேருக்கு 1 கோடி பேருக்கு சமமானவர்கள். அப்படி கூடியிருக்கிறவர்களை மேடையிலே விழித்து அவர்களை பற்றி கூறினால் 4 வார்த்தை நன்றாக இருக்கும். அந்த வகையிலே நான் கூறினேன். சார் சொன்னாங்க பேசும்போது முன்னுரையில் என்னைய பற்றி அறிமுக உரையில் அவருக்கு வந்து சித்த இலக்கியங்கள் சித்தர்கள் மீதெல்லாம் ஈடுபாடு உண்டு. எப்படி இல்லாமல் போயிடும். நான் பிறந்த மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம். உலகத்துக்கே ஒரு முக்கியமான ஒரு சிவதலம் அது, ஜோதியாக இருக்கிற ஒரு தலம். அந்த தலத்திலே இப்போ அந்த ஏரியாவில் பிறந்து அங்கே படித்து இங்கே வந்திருந்தால் வந்திருக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இயல்பாகவே அதில் ஒரு ஈடுபாடு வந்து தானே ஆகணும். அது ஒரு காரணம். இரண்டாவது காரணம், நான் சின்ன வயசுலேயே வந்து ரமணர் ஆசிரமத்துக்கு ரெகுலராக போவேன். காலேஜ் படிக்கும்போதே வீக்லி ஒன்ஸாவது போவேன். அப்புறம் நான் பெரியவன் ஆக ஆக எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குது அப்போல்லாம் போவேன். இன்றைக்கு நீங்கள் பார்க்கின்ற இங்கே உள்ள பெரிய மனிதர்கள் சென்னையில் உள்ளவர்கள் அன்றைக்கு சாதாரணமாக வருவாங்க. அங்கே அவ்வளோ பிரபலமான ஊராக இல்லை அப்பொழுது. இது போன்ற இந்த பௌர்ணமிக்கு கூடுற கூட்டம்லாம் அப்போ கிடையாது.
எங்கள் ஊர்லலாம் என்னென்ன ஐதீகம் ஐயா அவருக்கு நம்ம பேராசிரியருக்கு தெரியும், அரங்கராமலிங்க ஐயாவுக்கு. எங்கள் சுத்துப்பட்டி ஏரியாவில் அப் டு இந்த பக்கம் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, வேலூர் வரைக்கும் யார் புதுசாக கல்யாணம் பண்ணான்னா அவன் போய் மலையை சுற்றிட்டு வருவான். இல்லைன்னா அந்த கார்த்திகை தீபம் 3 நாளைக்கு சுற்றுவாங்க, அவ்வளோதான். மீதி நாள்லாம் இருக்கும். இன்றைக்கு வந்து பிரம்மாண்டமாகவும் பல வெளி மாநிலத்தவர் வெளிநாட்டவர்கள்லாம் வராங்க. ஏனென்றால் சைவத்தை பற்றிய ஒரு முழு உணர்வு, முழு புரிதல் ஒவ்வொருக்கும் வந்திருக்கிறது. அது சில நேரங்களில் இடைஞ்சலாகவும் இருக்குது எங்களுக்கு லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு. இப்போ நாங்கள் ஊருக்குள்ளே போனால் கார் எடுத்துன்னு போக முடியல, 5 கிலோமீட்டருக்கு முன்னால் நிறுத்திடுறோம். ஸோ இந்த மாதிரி இருக்குது. இருந்த போதிலும் எங்களுக்கு பெருமையாக இருக்குது. நம்ம ஊரை தேடி ஆன்மீகத்தை நோக்கி உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஆட்கள்லாம் வராங்க. ரமணர் உயிரோடு இருக்கும்போது சில நோபல் லாரட்டே வந்து போயிருக்காங்க. அங்கே சயின்ஸில் நோபல் பிரைஸ் வாங்கின ஆட்கள்லாம் அங்கே வந்து போயிருக்கிறான். அப்படி என்றால் அங்கே ஏதோ ஒன்று இருக்கிறது. அது என்ன என்று அறிவது தான் நமக்கு எல்லாருக்கும் முன்னால் உள்ள அந்த கேள்வி. இன்றைக்கு இந்த புத்தகத்தை பற்றி இப்போ உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். நடராஜ தத்துவம், இந்த சிவதாண்டவ தத்துவத்தில் தான் அந்த அணுக்கரு, நியூக்ளியர் ஃபிசிக்ஸு, அஸ்ட்ரோ ஃபிசிக்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த சராசரத்தில் அவர் ஆடுகின்ற அந்த தாண்டவம் சிவதாண்டவம் தான் இன்றைக்கு இருக்கின்ற நீங்கள் பார்க்கின்ற nuclear physics, atomic energy, astrophysics, இது ரெண்டுமே சிதம்பரத்தில் உள்ள தில்லை நடராஜனுடைய அந்த தத்துவம் தான். அதனால தான் நீங்கள் ஜெனீவா போனீங்கன்னா நான் பார்த்துருக்கேன். அங்கே வந்து இன்டர்நேஷ்னல் ஒரு சென்டர் இருக்குது, சேர்ன் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் சென்டரு. அது ஒரு 6000 கோடி ரூபாய் முதலீடு வச்சு ஒரு ரிசர்ச் பண்ணிட்டுக்கிறாங்க. அதில் இந்தியாவும் ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் கொடுத்துருக்குறாங்க. அந்த ரிசர்ச் சென்டரு 4000 பேர் 5000 பேர் சயின்டிஸ்ட் ஒர்க் பண்ணுற ஒரு சென்டருக்கு முன்னால் ரிசப்ஷனில் மிகப்பெரிய நடராஜர் சிலையை வச்சுருக்காங்க. அது உங்களில் உங்கள் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நான் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஏனென்றால் அந்த மொத்த ப்ராஜெக்ட்டுமே அந்த சிவ தாண்டவத்தை கருப்பொருளாக வைத்தது. எப்படி என்றால், நீங்கள் இப்போ நடராஜர் சிலையை இப்படி பார்க்குறீங்க, இப்படி ஒரு வட்டமாக இருக்கு இல்லையா, அந்த அப்படியே அந்த பிளான் தான். அதை அப்படியே இப்படி கவுத்து வச்சிங்கன்னா அதுதான் அந்த அந்த ப்ராஜெக்டோட ஷேப். அந்த விக்கிரகம் இருக்குது இல்லைங்களா, அது இப்படி நிற்கும் போது இதை அப்படியே மடக்கி வச்சிங்கன்னா இப்படி போய் இப்படி வந்து வரும். ஒரு அணுவை இன்னொரு அணு கூட மோத விடுவது, வெற்றிடத்தில் காற்று இருக்கிற இந்த மாதிரி இடம் இல்லை, மோதும் போது எந்த விதமான எனர்ஜி வருகிறது, இதை டெஸ்ட் பண்ணுறான். தனியாக ஒரு அணுவை எடுத்து தனியாக இன்னொரு அணுவு கூட மோத விடுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்கள் நினைக்கலாம் அதுக்கு பலாயிரம் கோடி செலவு பண்ணுறான். அதை போன்று ஒரு அணுவை தனியாக பிளக்கிறது, பிளக்கும் போது என்ன விதமான ஆற்றல் வெளிப்படுகிறது? ஏனென்றால் ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. அதுதான் சிவன். சிவனை நீங்கள் ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. அவர் வேணால் யாரை வேணால் அழிப்பார், யாரை வேணால் ஆக்குவார்.
அந்த தத்துவத்தை வைத்து தான் அதை போன்று மேலை நாடுகள்லாம் இப்போ என்ன ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்குன்னா, மேலை நாட்டு அறிஞர்கள்லாம் நம்ம ஊருக்கு வர்றது, இங்கே உள்ள இந்து மதத்திலும் இந்து தத்துவங்களிலும் நம்முடைய பண்டைய நாகரிகங்களிலும் என்ன விதமான அறிவியல் இருக்கிறது அதை எடுத்துகிட்டு போய் அதை இங்கிலீஷில் இல்லை வேறு ஜெர்மன் லாங்குவேஜில் மாடிஃபை பண்ணி அதை ஃபார்முலாவாக்கி நம்மக்கிட்டே வியாபாரம் பண்ணுறது. அதுக்கு உதாரணத்துக்கு கணிதத்தில் ஒன்று சொல்லுவாங்க, ஃபேபினாசி நம்பர்னு ஒன்று இருக்குது. 17ஆம் நூற்றாண்டில் ப்ரொஃபஸர் ஃபேபினாசி அப்படிங்கிற ஒரு இத்தாலியன் வந்து அந்த நம்பர்ஸை சொல்கிறார். எந்த எண்ணையும் அதற்கு அடுத்தார் வரப்போகின்ற எண்ணெயோட கூட்டினா என்ன வருதுன்றது அந்த தத்துவம். அது நீங்கள் எந்த எண்ணு கூட வேணாலும் போயிட்டே இருக்கலாம். அது ஒரு மிகச்சிறப்பான ஒரு மேத்தமேட்டிக்கல் கான்செப்ட். அந்த தத்துவம் அவன் சொல்லலை, ப்ரொஃபஸர் ஃபேபினாசி சொல்லலை. ஆனால் அவர் சொல்லப்பட்டதாக இன்றைக்கும் பாடப்புத்தகங்களில் உலகம் முழுக்க எல்லா யூனிவர்சிட்டிலையும் எழுதி வச்சுட்டு இருக்கிறான். அப்போ அந்த ஃபேபினாசி நம்பருங்கிறது எங்கிருந்து சென்றது என்றால், பீகாரில் உள்ள பிங்களா ராமச்சந்திரன் என்கிற ஒரு கணித மேதை கிபி இரண்டாம் நூற்றாண்டில் 200களில், அதுக்கப்புறம் இப்போ நம்ம 1900 வருஷம் வந்துட்டோம். இந்த 200களில் ஒரு பிங்களா ராமச்சந்திரா என்கிற ஒரு கணித மேதை சொல்லிய ஒரு சூத்திரம் அது. அது அப்படியே இங்கே வந்து விசிட்டராக வந்து பாறையில் உள்ள இன்ஸ்கிரிப்ஷன்லாம் படித்து அதை கொண்டு போய் இடையில 15 நூற்றாண்டு விட்டுட்டாங்க. 17ஆம் நூற்றாண்டில் அவர் இங்கே விசிட்டராக வந்து இங்கேருந்து காப்பி அடித்து சொல்லப்பட்ட ஒரு தத்துவம் அது. இன்றைக்கு கூட நம்முடைய பேராசிரியர் ஞானசம்பந்தன் அவர்கள் எழுதிய அந்த நூலில் வந்து இந்த பைனஸ் கோனை பற்றிலாம் எழுதியிருக்கார். பைன் மர கோன்களை பற்றி கோப்பு வந்து கையில் வச்சுக்கிற தண்டத்தில் அந்த கோப்பு கோன் இருக்குது. அந்த கோனை வந்து சுற்றுதல் எவ்வாறு, அந்த வலம்புரியா இடம்புரியா, அதை ஏன் வைத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நான் கூட உங்கள் முன்னால் இன்னொரு கருத்தை வைக்கிறேன். நாமெல்லாம் அன்னாச்சி பழத்தை சாப்பிட்டு இருக்கிறோம். யாராவது அதை கவனித்து பார்த்துருக்கீங்களா? இங்கே சார் சொல்கிற அந்த தத்துவம் அன்னாச்சி பழமும் அதில் வந்து இன்வால்வ் ஆகுது. அன்னாச்சி பழத்தை எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு கண், அடுத்த கண், அடுத்த கண் அப்படியே இப்படி ஸ்பைரலாக போகும். போச்சுன்னா 13வது கண்ணில் நின்றோம். அதே மாதிரி வரிசையை எண்ணி பார்த்தீங்கன்னா 13ல் நிற்கும். இதுக்கு என்ன காரணம்? அதுவும் உங்கள் தத்துவத்தில் தொடர்பு இருக்குது. நீங்கள் மீண்டும் அதை சேர்த்து அடுத்த புத்தகம் வெளியிடும்போது சேர்த்து எழுதுங்க. ஏனென்றால் இந்த பைன் மரத்திற்கும் அந்த அன்னாசி பழத்திற்குமான ஒரு கிட்டத்தட்ட ஒப்புமை இருக்குது. அதற்கு அடுத்தாற் போன்று வரிக்குதிரை இருக்குது. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, வரிக்குதிரையாக தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் வரிக்குதிரையின் அந்த டிசைன் இருக்குல்ல, உடம்பின் மீது உள்ள அந்த வெள்ளை கருப்பு ரோமங்கள், அதற்கென்று ஒரு வரையறை இருக்குது. அதுலேயும் நம்முடைய சிவ தத்துவம் இருக்குது. அதையும் படிங்க. நீங்கள் அடுத்த புத்தகத்தில் சேர்த்துக்குங்க.
இது போன்று எண்ணிலடங்காத வண்ணத்து பூச்சி பார்த்தீங்கன்னா இப்படி ஃப்ளை ஆகும்போது ஈக்குவலாக இருக்கும், மறுபடியும் சுருட்டினாலும் ஈக்குவலாக இருக்கும். இந்த பக்கம் என்ன சைஸோ அதே சைஸ் தான் இந்த பக்கம் இருக்கும், இந்த பக்கம் என்ன கலரோ அதே தான் இங்கே இருக்கும். அதுலேயும் சிவ தத்துவம் இருக்குது, சிவ தாண்டவம் இருக்குது அதில். இப்படி எண்ணிலடங்காத உதாரணங்களை சொல்லலாம். நீங்கள் அடுத்த புத்தகம் எழுதும்போது இவைகள்லாம் ஆராய்ந்து பகுத்து மீண்டும் அதை ஒரு சாப்டராக சேர்த்து எழுதுங்க. அதில் நிறைய பேசலாம். பட் உங்களுக்கெல்லாம் போர் அடிக்கும், இன்னும் அறிஞர் பெருமக்கள்லாம் பேச வேண்டியிருக்கும். அதில் வந்து அவங்க சயின்ஸை டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. எண்டோக்ரைனாலஜி, நாளமில்லா சுரப்பிகள்லாம் என்னென்ன பண்ணுது, பிட்யூட்ரிலேருந்து தைராய்டுலேருந்து, இவைகளெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து வயிற்றில் வளரும் கரு 4 வாரத்தில் எவ்வாறு இருக்கும், 8 வாரம் 10 வாரம், கடைசியாக 9வது மாதத்தில் 10வது மாதத்தில் எப்படி வருதுன்னு அதில் நுட்பமாக பார்க்க வேண்டிய விஷயத்தை அவங்க எழுதியிருக்கிறாங்க. இப்போ நம்மெல்லாம் வெளியில் நிற்கிறோம், இந்த காற்று வெற்றிடத்தில் இந்த அண்ட சராசரத்தில் ஆக்சிஜனை உள்ளே வாங்குகிறோம், வெளியே கார்பன் டை ஆக்சைடு விடுறோம். அதனால தான் நமக்கு இந்த உடம்பும் உயிரும் ஒன்றாக இருக்கிறது. உயிர் வெளியேறிச்சுன்னா அதுக்கு பேர் உடம்பு, பிணம், மரணம். அதை பற்றி தான் நம்ம பேராசிரியர் மரணமில்லா பெருவாழ்வு எழுதியிருக்காங்க. இப்போ இந்த உயிர் வந்து வெளியிலே சுதந்திரமாக இருக்கிறதால நம்ம காற்றை சுவாசிக்கிறோம். ஆனால் வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு அது ஒரு ஃப்ளூயிடில் இருக்குது, ஆம்னியாட்டிக் ஃப்ளூயிட். இந்த ஃப்ளூயிடுக்கு எவ்வாறு காற்று போகிறது, ஆனால் உயிரோடு இருக்குது. இதற்கு வந்து சரியான ஒரு விடை இன்னும் யாருக்கும் டாக்டருங்களுக்கே தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது. ஒரு திரவத்தில் இப்போ நம்ம போய் ஸ்விம்மிங் பூலில் உள்ளே போய் மூங்கினா 3 நிமிஷத்துக்கு மேலே இருக்க முடியாது. ஆனால் அந்த குழந்தை 10 மாதம் இருக்குது ஒரு ஃப்ளூயிடில். அப்போ அந்த உயிர் எவ்வாறு இருக்கிறது? அந்த உயிர் வெளியே வரும்போது காற்றை சுவாசிக்கிறது. ஆனால் அதுக்குள்ளே இருக்கும்போது உயிருடன் இருக்கிறது, ஆனால் சுவாசம் பண்ணாது. சுவாசம் தாயிடமிருந்து பெறப்படுகிறது. ஆனால் கேள்வி என்னென்னா, நீரில் திரவத்தில் எவ்வாறு அது இருக்கிறது? அதுதான் கேள்வி. நம்ம திரவத்தில் 1.5 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே மூச்சு தம் கட்டி இருக்க முடியாது. இவைகள் எல்லாமே சிவபெருமானுடைய ஒரு விளையாடல்கள் தான். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அது மாதிரி அவங்க நிறைய மென்ஷன் நாளமில்லா சுரப்பிகள், இது போன்ற அந்த ஆசன வாய்கள் பற்றி, உடலே ஒரு கோயில், அந்த கோயிலில் வாயில் கருவறை எங்கே, நுழைவு வாயில் எங்கே, விமானம் எங்கே, ஒவ்வொன்றுக்கும் உடலையும் நம்முடைய சிவன் கோயிலையும் ஒப்புமைப்படுத்தி எழுதியிருக்கிறாங்க. மிகச்சிறந்த நூல். அதே போன்று நம்முடைய ஐயா பேராசிரியர் அரங்கராமலிங்க ஐயா எழுதின அந்த 3 புத்தகத்தையும் படித்தேன் நான். அதில் மரணமில்லா பெருவாழ்வுங்கிற புத்தகம் எனக்கு நிறைய சொல்லியிருக்கு. அதில் நிறைய பாடல்களை மேற்கோள் காட்டி எழுதியிருக்காங்க. குறிப்பாக மாணிக்க வாசகரை பற்றிலாம் நிறைய இடத்துல கோட் பண்ணி, திருமூலர் திருமந்திரத்தில் எந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இது என்னென்னா, நான் தான் முதல்ல சொன்னேன், இப்போ ஐயா போன்ற அறிஞர் பெருமக்களுக்கு தமிழ் தெரியுது, சிவ தத்துவம் தெரியுது, சைவ தத்துவங்கள்லாம் தெரியுது, சைவ சித்தாந்தம் தெரியுது. எங்களுக்கு சயின்ஸ் தெரியுது. எங்களைன்னா இந்த மாதிரி எங்களை மாதிரி கொஞ்சம் அரைக்குறையாக படித்த ஆளுங்களுக்கு இந்த ரெண்டும் தெரிஞ்சதுன்னா மிகப்பெரிய தத்துவங்களை வெளி உலகுக்கு கொண்டாடலாம். அதுக்கு ஒரு உதாரணம் தான் அந்த அணுக்கரு கொள்கை.
அது ரெண்டும் காப்பி அடிச்சிட்டான் இங்கிலீஷ்காரன், ஜெர்மன் ஆளுங்க எல்லோரும் வந்து இங்கே என்ன இருக்குது, நடராஜர்கிட்ட என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு போய் தான் எல்லாமே இன்றைக்கு கூட இந்த பட்ஜெட்டில் சொல்லியிருக்கிறாங்க. 5 இடத்துலையே 6 இடத்துலையே அணு உலைகள் ஆரம்பிக்க போகிறாங்க. எல்லாமே இதை பேஸ் பண்ணி தான். அதற்கு அடுத்தாற்போல் மிகச்சிறிய சிறந்த விஷயங்கள்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. நிறைய படித்தேன் நான், டக்குன்னு இந்த இடத்துல எனக்கு ஞாபகம் வரல. ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான புத்தகம் அது. ஊன் உடம்பு ஆலயம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து சில உதாரணங்களை அழகாக அடுக்கியிருக்கிறார்கள். என்னென்னா, இது இன்னும் படிக்க படிக்க எனக்கு இதுலேருந்து நிறைய சயின்ஸ் புலப்படுது. இதில் உள்ள அறிவியல் வந்து எனக்கு இப்போ திருக்குறளையே நம்ம ஒரு மொழியாக்கம் இல்லை வந்து விளக்க உரை படிக்கிறோம். ஐயா ஒரு திருக்குறளுக்கு அதுக்கு வந்து சைவ சித்தாந்தத்துக்கு அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமல் ஆறிருள் உய்த்துவிடும். நம்ம என்ன நினைக்கிறோம், ஒழுக்கமாக இருக்கணும், இல்லைன்னா அவன் வந்து சரி இருக்க மாட்டான். ஆனால் அடக்கம் என்பது மூச்சு அடக்கம், உடம்பு உயிர். அப்போ அடக்கம் அமரருள் உய்க்கும். அதை அழகாக சிலாகித்து எழுதியிருக்கிறாங்க அவங்க. அதெல்லாம் நான் படித்த நிறைய அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அடக்கம்னா ஒரு சினிமாவில் வடிவேலு சும்மா இருந்து பாரு அப்படின்னு, சும்மா இருப்பது எப்படிங்கிறத பற்றி தத்துவார்த்தமாக எழுதியிருக்கிறாங்க. எப்படின்னா, இந்த உயிர் இருக்கும்போது நம்ம ஆக்டிவிட்டி இருக்குது, உயிர் வெளியேறிடுது, உடம்பு இருக்குது, உடம்பும் கொண்டு போய் எரிச்சிடுறோம் இல்லை புதைச்சிடுறோம். அப்போ அந்த உயிரானது எங்கேயோ போய் ஒரு இடத்துல எந்த வேலையும் செய்யாமல் இருக்கிறது அடக்கம். அது சும்மா இருப்பது. சும்மா இருப்பது தான் உலகத்தில் மிகப்பெரிய வேலை. அவன் வடிவேல் சொல்கிறதும் அதான், நீ எந்த வேலையும் செய்யாமல் இருந்து பாரியாம்மா. அது ஐயாவும் இதில் விளக்க உரையாக சொல்கிறாங்க. எப்படி சும்மா இருப்பது தான் அல்டிமேட்டு நம்ம உயிரோட உடலோட உயிரோட முக்கியமான விஷயம். எந்த பிறவியும் இல்லை இனிமேல், கடைசியாக போய் சும்மா இரு, அதுதான் நிம்மதி, அதுதான் சந்தோஷம் என்று கூறுகிறார்கள் தன்னுடைய புத்தகத்தில். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. நான் எல்லாத்தையும் இங்கே கோட் பண்ணேன்னா உங்களுக்கு நேரம் ஆயிரும், அவங்க மேடையில் இருக்கிறவங்களும் நிறைய பேச வேண்டியிருக்கும். பட் நான் இதை நுட்பமாக படித்தேன். கொடுத்ததுலேருந்து 4-5 நாளாகவே படிச்சுட்டு இருக்கிறேன். அதை ஃபுல்லாக படிக்க படிக்க புது புது பொருளாக வருது. இப்போ திருக்குறள் நம்ம படித்த அடக்கம் அமரருள் உய்க்குங்கிறதுக்கு ஒரு மீனிங் ஐயா எழுதுறது அருமையான மீனிங் அது. அப்போ திருவள்ளுவர் அந்த ஆங்கிளில் தான் எழுதியிருப்பார், ஐயாவோட ஆங்கிளில் தான் அவர் எழுதிக்கிறார். நம்ம இன்றைக்கு இருக்கிற கான்டெம்பரரி வேர்ல்டில் மீனிங் பண்ணிக்கிறோம். அமைதியார், டிசிப்ளினார், இல்லைன்னா உனக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிறத நம்ம மீன் பண்ணிக்கிறோம். ஆனால் அடக்கம் என்பது அவர் வேறொரு பொருள்படும்படியாக விளக்க உரை எழுதி அதுக்கு விளக்கத்தை அது மாதிரி மாணிக்க வாசகரை நிறைய இடங்களில் கோட் பண்ணிக்கிறார். திருமந்திரம், திருமூலர் அவங்களுடைய ஆக்சுவலாக திருமூலர் சார், திருமூலர் வந்து நீங்கள் இன்னும் நல்லா சிலாகிச்சு ஆராய்ந்து நிறைய கட்டுரைகள் எழுதினா எங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏனென்றால் அதில் நிறைய சயின்ஸ் இருக்குது. திருமூலரில் எழுதிய திருமந்திரத்தில் நிறைய சயின்டிஃபிக் கான்செப்ட்ஸ் இருக்குது. எப்படி ஓர் உயிர் ஆறு உயிராச்சு, இன்றைக்கு தான் எவல்யூஷனில் டார்வின் சொல்கிறாரு. ஆனால் அன்றைக்கே திருமூலர் அதெல்லாம் எழுதி வச்சிருக்காரு. ஒரு புல்லுனா என்ன, விலங்குனா என்ன, இடைப்பட்ட விஷயங்களை எவ்வாறு மனிதன் உருவாகிறான், பகுத்தறிவு சிரிக்கிறான், ரேஷனல் இருக்குது, ரேஷனல் திங்கிங், இதெல்லாம் எவ்வாறு வருகிறது. ஏனென்றால் அனிமல் இருக்குது, அது ஒரு பெரிய தத்துவம். நாமும் மனிதனாகிய நாமும் ஒரு அனிமல் தான். But how we are controlling the animals, because that is also another animal. இப்போ வந்து நம்ம இருக்கிறோம், பெரிய யானையை பாகன் கட்டுப்படுத்தி வைக்கிறார், அதுவும் ஒரு அனிமல், நம்மளும் ஒரு animal. Scientifically speaking human being is animal. அப்போ ஏதோ ஒரு விஷயம் அனிமல்கிட்ட நம்மகிட்ட வித்தியாசமாகுது. அதுதான் பகுத்தறிவு, அதுதான் சிரிப்பு, அதுதான் உள்ளுணர்வு, அதுதான் சந்தோஷம், சிரிப்பு, இதெல்லாம். அப்போ இதெல்லாம் வந்து ஐயா அதில் வந்து நிறைய எழுதிட்டு வராங்க. அதில் நிறைய இந்த பாடல்கள்லாம் எழுதி விளக்க உரை கொடுக்குறாங்க. நான் சயின்ஸ் படித்தாலும் என்னால் அதை மனப்பாடம் பண்ண முடியல. இன்னொன்று என்னென்னா, அது உட்காந்து படித்தா மனப்பாடம் பண்ணிடலாம், டைம் இல்லை அதுக்கு. இனி வருங்காலங்களில் சப்போஸ் ஓய்வு பெற்றால் என்னுடைய வேலை உங்களில் ஒருவனாக வந்து இந்த வேலையை செய்வேன் நான். ஏனென்றால் ஒரு தடவை ரஷ்யாவில் நான் நிறைய நாட்டுக்கு போயிருக்கிறேன். அதில் ரஷ்யாவில் ஒரு சயின்டிஸ்ட்டு கேட்டேன், ஏன் அவங்க ஊர் கட்டுரைலாம் இங்கிலீஷ்லேயே மற்ற லாங்குவேஜில் எழுதலை அப்படின்னு. அவர் பெரிய சயின்டிஸ்ட், அந்த நாட்டில் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி மந்திரியாக இருந்தார். அப்புறம் மாஸ்கோ யூனிவர்சிட்டியில் டீனா வந்து ஒர்க் பண்ணுறாரு. மந்திரியாக இருந்துட்டு டீனாக இருக்கிறார். நம்ம ஊரில் வாத்தியாராக இருந்துட்டு மந்திரி ஆவான். அது மாதிரி உதாரணங்கள்லாம் இருக்குது. ஆனால் அங்கே வந்து யார் வேணால் எங்கே வேணால். அவர் வந்து கார்பச்சேவ் பீரியடில் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி மந்திரியாக இருந்தவர். அந்த அரசாங்கம் போன பிறகு அவர் வந்து பேராசிரியராக வந்து பணிபுரிகிறார். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், ஏன் சார் நீங்கள் வந்து உங்களுடைய அறிவியல் கண்டுபிடிப்புகள்லாம் வந்து நிறைய இதில் எழுதலை, ரஷ்ய இதில் இங்கிலீஷில் எழுதலை, மற்ற லாங்குவேஜ். அவர் சொன்னார், அவங்களுக்கு வேணால் ரஷ்யன் லாங்குவேஜ் படிச்சுட்டு போட்டோம், ஏன் நாங்கள் மற்ற லாங்குவேஜில் எழுதலைன்னா, இன்றைக்கு நாங்கள் ரஷ்யன் லாங்குவேஜிலே இருக்கின்ற சில தத்துவங்களையும் சில அறிவியல் கோட்பாடுகளையும் இங்கிலீஷ்காரன் டிரான்ஸ்லேட் பண்ணி அவன் கண்டுபிடிச்ச மாதிரி முதல்ல சொல்லிடுறான். அதை பற்றி நாங்கள் கண்டுபிடிக்காது கவலைப்படலை. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கின்ற கண்டுபிடிப்புகளில் 90% முதன் முதலில் ரஷ்யர்களால் சொல்லப்பட்டது. அவங்க வந்து கொஞ்சம் லேசி. இப்போ இந்த பேட்டன்ட்டு உரிமை காப்புரிமைலாம் வாங்குறாங்களே, அதில் லேசியாக இருப்பான். கண்டுபிடிச்சி கட்டுரை எழுதிட்டு அடுத்த வேலையை பார்த்துன்னு இருப்பான். அமெரிக்கன்ஸ் எப்படின்னா, அவன் கண்டுபிடிக்கிறாங்களே எவன் தேவை எடுத்து காப்புரிமை வாங்கிடுவான். இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம். இது அவர் வந்து விளக்கமாக சொன்னார். அதுக்கு உதாரணங்களோட விண்வெளி துறையிலையும் நியூக்ளியர் ரிசர்ச் எல்லாம் எப்படி அவங்க முதல்ல போனாங்க, அதை காப்பி அடிச்சுட்டு இவங்க எப்படி முதல்ல காப்பி பண்ணி பேட்டன் ரைட்ஸ் எல்லாம் இது பண்ண, அந்த மாதிரி திருமூலரையும் தொல்காப்பியம் இது போன்ற நூட்களை நம்ம படித்து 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 நுட்பமாக புரிந்து கொண்டால் பல விதமான பல நூற்றுக்கணக்கான அறிவியல் தத்துவங்கள் அதில் இருக்குது. ஒரு ஐஐடியில் டைரக்டர் வந்து கோமியம் குடிச்சதை பற்றி சொன்னாங்க, அதை பற்றி பெரிய டிபேட்லாம் வருது. நான் அதை வந்து அது குடிங்கன்னு சொல்ல, குடிக்க வேணாம்னு சொல்ல, ஆனால் அதில் ஒரு சயின்ஸ் இருக்குது. ஏனென்றால் பஞ்சகாவியாங்கிறத நம்ம வந்து கண்கூட நம்மாழ்வாரே பரிந்துரை செஞ்சு அதை வந்து நம்ம பயிர்கள்லாம் உரமாகவும் இதாகவும் போட்டு வளருதுங்கிறாங்க. ரைட். யூரினுங்கிறது என்ன? அதில் யூரிக் ஆசிட் இருக்குது. யூரிக் ஆசிட் என்ன பண்ணும்? நீங்கள் ஒரு அளவாக அருந்தினால் உடலில் உள்ள வைரஸ் போன்ற கிருமிகளை கொல்லும். ஏனால் அது ஆசிட். நீங்கள் பாத்ரூமில் என்ன ஊற்றுறீங்க? ஹார்பிக்கை ஊற்றுறீங்க. Harpic is nothing but acid. Acid அந்த இடத்த கழுவுது, சுத்தமாகுது. இது வந்து நான் இதை உடனே ஒரு சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர் யூரின் அவரும் குடிங்கன்னு சொல்லிட்டாருன்னு எழுதிடாதீங்க யாராவது இருந்தால். அதில் வந்து ஒரு சயின்ஸ் இருக்குது, அதை ப்ராப்பரான வேலிடேஷன் இல்லை. அதுக்கு சயின்டிஃபிக் டேர்மில் சொன்னால் வேலிடேஷன் சொல்லுவாங்க. அதை அறிவியல் பூர்வமாக அதை வந்து நிரூபித்து பேட்டன் வாங்கினீங்கன்னா எல்லோரும் ஒத்துக்குவாங்க. இப்போ அது நிரூபிக்கப்படவே இது போன்று ஆயுர்வேதத்திலையும் சித்தத்திலையும் சித்தாவிலையும் இந்த மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. திருபாலா சூரணத்தை வந்து நம்ம ஊர் விஷயம் அது. திருபாலா என்னென்னா மூன்று விஷயங்கள் சேர்ந்த, மூன்று மூலிகைகள் சேர்ந்தது. அந்த தாந்திரிக்கா, அப்புறம் வந்து ஜாதிக்காய், மாசிக்காய் அதெல்லாம் சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. அதான் அளவாக பவுடரை கலந்து கொடுக்குறத திருபாலா சூரணம். இதை வந்து அமெரிக்கன் டெக்சாஸ் A&M யூனிவர்சிட்டியில் பேட்டன் பண்ணி வச்சுக்கிறான். அதுக்கு வந்து பெரிய ராயல்ட்டி கேட்குறான். அதுக்கு நோபல் பிரைஸுக்கு அப்ளை பண்ணுறான். இது வந்து சர்வரோக நிவாரணி நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். இந்த மாதிரி திருபாலா சூரணம் மாதிரி 500 1000 சூரணம் நம்ம ஆயுர்வேதத்துலேயும் சித்தாவிலையும் இருக்குது. அப்போ 1000 நோபல் பிரைஸ் கொடுத்துருவானா? எதுக்கு சொல்லுகிறேன் என்றால், நம்முடைய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு தத்துவங்கள் இருக்கிறது, ஒவ்வொன்றிலும் ஒரு சயின்டிஃபிக் கான்செப்ட்ஸ் இருக்குது. அவன் ஏதாவது ஒன்றை கண்டுபிடிச்சான்னா அதை வந்து உடனே பேட்டர்ன் வாங்கிட்டு அதெல்லாம் பண்ணுறான். ஆக வந்து சைவத்திலும் வைணவத்திலையும் குறிப்பாக சைவத்தில் எண்ணிலடங்காத சயின்டிஃபிக் கான்செப்ட்ஸ் இருக்கிறது. அவைகளெல்லாம் நாம் அந்த முடிச்சுகளை எல்லாம் அவிழ்த்து வெளியே கொண்டு வர வேண்டும். கொண்டு வந்தால் உலகுக்கும் பயன்படும், மக்களுக்கும் பயன்படும். இந்த புத்தகங்கள் வந்து இந்த மாதிரி நிறைய உட்கார்ந்து எழுதியிருக்காங்க. இப்போ இதே புத்தகத்தை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணிங்கன்னா அவன் நிறைய சயின்டிஃபிக் மேட்ச் பண்ணி கம்பேர் பண்ணி அவன் ஒரு கான்செப்ட்ஸ்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிருவான். இதே தான் ரஷ்யன்ஸ் பண்ணுற மாதிரி தான் நம்மளும் நம்ம எழுதுகிறோம், நமக்குள்ளே வச்சுக்கிறோம். ஏன்னா அவன் எல்லோரும் வந்து இந்த புத்தகத்தை உட்காந்து இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுற அளவுக்கு நேரம் இல்லை, காசு இல்லை. அந்த வகையில் நம்ம கொடுத்து வச்சவங்க. ஏனென்றால் அது தெரியாமல் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு நல்லது. தெரிஞ்சுதுன்னா வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போ நீங்கள் பழைய காலத்தில் இந்திர விமானம் அதெல்லாம் பேசுனீங்க, எப்படி வந்து இந்திர விமானம் பறக்கணும்னா இப்போ பறக்கிறோம் இல்லை ஏரோப்ளேனில், அந்த மாதிரி தான் ஒவ்வொன்றுமே இருக்குது. இன்றைக்கு இருக்கிற கணித சூத்திரங்கள் அனைத்துமே இந்தியர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது.
இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் ஆரியப்பட்டர் பாஸ்கராச்சாரியாலாம் கொண்டது எழுதின தேர்னா அவ்வளோ எதுக்கு கண்கூட நான் பார்த்தேங்க ஐயா. நம்ம யூனிவர்சிட்டியில் லைப்ரரியில் மதிப்புக்குரிய ராமானுஜ கணித மேதை வந்து எழுதின 3 வால்யூம் இருக்குது. கை ஹேண்ட் ரிட்டனாக எழுதின மேனஸ்கிரிப்ட்ஸ் 3 வால்யூம் இருக்குது. இவ்வளோ இவ்வளோ இந்த சைஸ் தான் நோட் புக்கு. இந்த மாதிரி 3 புக்கு இருக்குங்க, கிட்டத்தட்ட இதே சைஸ் தான். இந்த 3 புக்கு இருக்கிற மாதிரி தான் இதே சைஸ். அதில் 2 புக்குக்கு உலகம் பூரா டெரைவ் பண்ணிட்டான் எல்லாத்தையும். ஒரு புக்கு எல்லாம் மண்டே பிச்சுன்னு உட்காந்துங்கிறான், யாரோ வந்து பார்த்துட்டு போகிறான், ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் அவர் எழுதியிருக்கின்ற அந்த சூத்திரங்கள்லாம் விலைமதிப்பற்றவை. நான் அதை எடுத்து பார்த்தேன் ஒரு நாள். நான் எப்படி அதை தொடக்கூடாது, நானும் தொடவில்லை. அவர்களாகவே அந்த க்ளவுஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு எடுத்து காமிச்சாங்க. ஏன்னா அது ஒரு 100 வருஷங்கிட்ட ஆகுது. இந்த 3வது தொகுதியானது விடை காண முடியாத தொகுதி. ஆனால் அவர் கடைசி அதில் எழுதியிருக்காரு, இந்த மாதிரி இது வந்து சில கோயில்களில் உள்ள வரைந்திருக்கின்ற சித்திரங்களை எல்லாம் அடிப்படையாக கொண்டதுன்னு எழுதியிருக்காரு. அங்கே இப்போ கோயிலெலாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த சக்கரம் சூரியன் இந்த நட்சத்திரம் போடுற மாதிரி, இந்த சரவணபவ போடுற மாதிரி, இந்த மாதிரி இந்த இதெல்லாம் போட்டிருப்பாங்க பாருங்கள், ஸ்டார் போடுற மாதிரிலாம். அப்புறம் அந்த இதுங்க ஐயா, அந்த என்னது ஒரு ஸ்ரீ சக்கரம், அதிலலாம் நிறைய மேத்தமேட்டிக்ஸ் இருக்குது. அதெல்லாம் அவர் அதில் ஸ்பெல் அவுட் பண்ணி எழுதியிருக்காரு. என்ன சொல்ல வரேன்னா, இது அவங்ககிட்ட கிடச்சிதுன்னு வச்சுங்க. ஒரு தடவை மத்திய அரசுலேருந்து ஒரு அதிகாரி, IAS அதிகாரி வந்தார். அவர் வந்துட்டு பேசிட்டு சால்வெல்லாம் போட்டார். நான் சொன்னேன், எனக்கெல்லாம் சால்வை வேணாம் சார், வந்த விஷயம் என்னன்னு சொல்லுங்கண்ணா. இல்லை, நாங்கள் வந்து டெல்லி அருங்காட்சியகத்தில் ஒரு ரேர் மெட்டீரியல்லாம் வைக்கிறோம். யார் யார் இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் வச்சுருந்தாங்களோ, கேரளாவில் போய் ஆயுர்வேதிக் கொண்டாந்தோம், சித்தா கொண்டாந்தோம், இந்த மாதிரி கணித மேதையை பற்றி கேள்விப்பட்டோம், இதை கொண்டு போய் அங்கே வைக்கலான்னுங்கிறோம். நான் சொன்னேன், அது அங்கே வைக்கிறத விட சென்னை பல்கலைக்கழகத்தில் இருக்கிறதா ரைட்டு. அதனால் இது எங்கே இருக்கணும்னா, இப்போ அங்கே போச்சுன்னா அது அப்படியே வேறு எங்கேயா போயிடும் சார், அது தர முடியாதுன்னு. பட் our IAS அதிகாரிங்கிறதால அவர் வேற ஒரு ரூபத்தில் போய் அதிகார சேனலில் வந்து மறுபடியும் கேட்டார். லெட்டர்லாம் எழுதி யூனியன் கேபினட் மினிஸ்டர்லாம் தான் இங்கேருந்து முடியாதுன்னு லெட்டர் அனுப்பிட்டேன் நான். முடியாதுன்னு அனுப்பிட்டேன் நேரடியாக. வேணா போய் கேட்டு பாருங்கள், ரெக்கார்டு இருக்குது. It's the treasure of Tamil Nadu, treasure of Madras University. இதை கொண்டு போய் நீங்கள் வந்து அங்கே வச்சுக்கிட்டு வரோம் போகிறவன்ட்ட வேடிக்கை காட்டின்னு இருப்பான், எடுத்து போயிடுவானுங்க. அதுக்கு டெரைவ் பண்ணி அதுக்கு காசு பண்ணிவிடுவான். அது மூலமாக உலகத்தில் இவர் தான். ஏன்னா உலகத்தில் மேத்தமேட்டிக்ஸ்க்கு எப்படி நீங்கள் நோபல் ப்ரைஸ், அந்த மாதிரி ஏபிள் ப்ரைஸ்னு ஒரு ப்ரைஸ் இருக்குது. அது வாங்கிட்டீங்கன்னா மேத்தமேட்டிக்ஸில் highest order of award. Abel prize 4 பேர் 5 பேர் வாங்கிடுவான் அந்த ஒரு வாலியத்தில். அவ்வளோ விஷயம் இருக்குது. இது எல்லாமே சிவதத்துவத்திலேருந்து எழுதுனது தான். அது அவருடைய கையெழுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அச்சு மாதிரி இருக்குது. அதில் அந்த இந்த நீங்கள் சொன்ன இந்த சக்கரம்லாம் போட்டு வரைஞ்சி அதுக்கு சில விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்கு. ஸ்ரீ சக்கரம் அதில் வந்து புரட்டி பார்த்தேன்.
அது வந்து டைம்லாம் போட்டு எழுதிக்கிறார். காலை 7 மணிக்கு ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு எழுதுறாரு. ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக இருந்துக்கிறார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி 40 வயசில் இறந்துட்டார். எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்மக்கிட்ட ட்ரெடிஷ்னல் நாலேஜ் இருக்குது. இப்போ இன்றைக்கி தான் நீங்கள் வந்து தனியார் வானிலை மையம் சொல்கிறான், கவர்மெண்ட் வானிலை மையம் சொல்லுது, எதுவுமே இப்போ உண்மை இல்லை, அது வேறு கதை. ஆனால் அன்றைக்கு 28ஆம் நம்பர் பஞ்சாங்கம், பாம்பு பஞ்சாங்கம் எழுதுன அன்றைக்கி மழை பெய்யும், அன்றைக்கி வெயில் காயினா காயும், வெள்ளம் வரும்னா வரும். எப்படி கணிச்சான்? மெட்ரலாஜிக்கல் டேட்டா இருந்ததா? இல்லை. அந்த அளவுக்கு வானசாஸ்திரத்தில் நம்ம ஆட்கள் திறமையாக இருந்திருக்கிறார்கள். அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் சிவதத்துவம் தான். ஆக நம்முடைய தொன்மையும் கலாச்சாரத்தையும் இந்த சைவ சித்தாந்தத்தையும் இதில் உள்ள அறிவியலையும் இதில் உள்ள தொழில்நுட்பத்தையும் உலகுக்கு இன்னும் மீண்டும் மீண்டும் கொண்டு வர வேண்டும். எங்களால் ஆன விஷயங்களை, குறிப்பாக நான் ரிட்டையர் ஆனால் இந்த வேலையை தான் செய்யலான்னுக்கிறேன். How the science connects with religion, especially Saivaism, இல்லை சைவத்தில் what are all the sciences are available, especially Thirumoolar. இந்த மாதிரி மாணிக்கவாசகரும் திருமூலரும் அவங்க ரெண்டு பேரும் எழுதுனதை நீங்கள் எதை படித்தாலும் எல்லாம் சயின்ஸ் தான். திரும்ப திரும்ப படிங்க, புதுசு புதுசாக விளக்கம் வரும் உங்களுக்கு, புதுசு புதுசாக புரிதல் வரும். இந்த வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நான் நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது அறிவியல் படித்து தமிழை பார்ப்பவர்களுடைய நோக்கம் என்பது, அந்த நோக்கு பார்வை என்பது எப்பொழுதுமே வித்தியாசமாக இருக்கும். இந்த மேடையில் பல தடவை அதை சொல்லியிருக்கின்றோம். இன்று நம்முடைய பதிவாளர் அவர்கள் அப்படித்தான் தமிழில் உள்ள கருத்துக்களை, நம்முடைய சான்றோர் பெருமக்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த அறிவியல் கருத்துக்களை எப்படி பார்ப்பது என்பதெல்லாம் இங்கே ரொம்ப ஆழமாக அவர் அப்படியே நிதானமாக சாதாரணமாக பேசிகிட்டு இருந்தார். ஆனாலும் அவருடைய கருத்துக்கள்லாம் ரொம்ப ஆழமான கருத்துக்கள், ரொம்ப வலிமையான கருத்துக்கள். அவர் ரிட்டையர் ஆன பிற்பாடுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னதாகவே நீங்கள் அந்த பணியை செஞ்சால் இந்த தமிழ் உலகத்துக்கு மிகப்பெரிய அது கொடையாக இருக்கும் ஐயா. அது நீங்கள் சொன்னது போல் தமிழிலும் எழுத வேண்டும், ஆங்கிலத்திலும் எழுத வேண்டும். நம்முடைய ஐயா தான் அடிக்கடி சொல்லுவாங்க, பேராசிரியர் தானா கணபதி ஐயா அவர்கள் இருந்தாங்க, இதே மேடையில் அவர் வந்திருக்காங்க. ஐயா அவர்கள் திருமூலர் இயற்றிய அந்த திருமந்திரத்தை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து இதை உலகெல்லாம் அவர் பரவ செய்தார். அமெரிக்காவில் இங்கே தமிழ்நாட்டில் விற்ற விற்பனையை விட, அந்த பிரதிகளை விட அமெரிக்காவில் ரொம்ப அதிகமாக அதை வாங்கி படித்தாங்க. நமக்கெல்லாம் நிறைய சொத்து இருக்குது, அதாவது புத்தகம் என்ற சொத்து நிறைய இருக்குது. ஆனால் ஒன்று கூட நம்ம அதை படிக்கிறது இல்லை, அதை பற்றி பின்பற்றுவது கிடையாது. ஆனால் மேலை நாட்டவர்கள் அப்படி இல்லை, அவங்களுக்கு கிடைக்கிறது ஏதோ ஒன்று ரெண்டு, அதை முழுசாக உட்காந்து படிச்சிடணும் என்பது போல் அவர்கள் படிக்கின்றார்கள் என்பதை அடிக்கடி ஐயா சொல்லுவாங்க. அதனால் நமக்கு இருக்கக்கூடிய இந்த வளங்களை நாம் போற்றி பாதுகாத்து அதை மேன்மேலும் கொண்டு செலுத்த வேண்டும். அதை இப்படி ஐயா சொன்னது போல ஒரு வித்தியாசமான அதில் இருக்கக்கூடிய அறிவியல் பூர்வமான கருத்துக்களை எல்லாம் காண வேண்டும் என்பதாக சொன்னார்கள். மிக்க நன்றி ஐயா, மகிழ்ச்சி. அடுத்ததாக சித்தர்களின் திருவடி யோகம் என்கின்ற நூலை பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய ரவி ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள். வாருங்கள் ஐயா.